கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தங்களின் சுப காரியங்கள், முக்கிய நிகழ்வுகள், எதிர்கால திட்டங்கள் என ஒவ்வொன்றிற்கும் திட்டமிட்டுக் கொண்டிருந்த மக்கள் தற்போது ஏற்பட்டிருக்கும் நிலையை கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அனகாபுத்தூரை அடுத்த சாந்தி காலனி, தாய் மூகாம்பிகை நகர், ஸ்டாலின் நகர் மற்றும் காயிதே மில்லத் நகர் என பல்வேறு பகுதிகளில் அடையாறு ஆற்றங்கரையோரம் இருந்த பல நூறு குடியிருப்புகள் முறையான முன் அறிவிப்பின்றி அகற்றப்பட்டன.
தேவையில்லாமல் எங்கெல்லாம் இடிச்சானுங்க. நாங்கள் சில கோரிக்கைகளை வச்சோம். இடிக்கும் போது சரி நாங்கள் ஒபே பண்ணுறோம், எங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்கள், மாற்று இடம் லோக்கல்லே கொடுங்கன்ட்டு சில சர்வே நம்பரை நாங்கள் வந்து நோட் பண்ணி கொடுத்தோம். அவங்களோட சிம்பிளான விஷயம், லோக்கல் பொலிட்டிஷியன் என்ன பண்ணுவாங்கன்னா, சாந்தி நகர்ன்ற ஏரியா ஒன்றா இருக்கக்கூடாது. அவங்களோட மெயினோட அவங்களோட மெயின் செட் என்னென்னா, சாந்தி நகர் ஒன்றா இருந்துச்சுன்னா சம் இஷ்யூ. இந்த சாந்தி நகர்ன்ற ஏரியாவில் இருக்கவங்கள ரெண்டு இடத்துக்கு பிரித்து போட்டிருக்காங்க. தைலாவரம் கூடுவாஞ்சேரி பக்கத்தில், கீரைப்பாக்கம் வந்து கண்டிகை பக்கத்தில் அங்கே போட்டிருக்காங்க. தாய் மூகாம்பிகை நகர் வந்து பார்த்திங்கன்னா தைலாவரத்தில் போட்டிருக்காங்க. சுத்தமாக பேக்கப்பே இல்லை, ஒரு ஐடியாவே இல்லாதவங்க அங்கே அப்படியே குழம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன வேலைக்கு போகிறது, இங்கே எப்படி வேலைக்கு போகிறது, என்ன பண்ணுறதுனே தெரியல நமக்குன்னு சொல்லிட்டு இன்னும் குழம்பிக்கிட்டு இருக்க தான் செய்கிறாங்க.
வீட்டு வரி, மின்சார கட்டணம் என அனைத்து விதமான வரிகளையும் கட்டணங்களையும் செலுத்தி வந்த மக்களின் எதிர்ப்பை மீறி நூற்றுக்கணக்கான வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டன. மாற்று ஏற்பாடுகள் எனும் பெயரில் நீண்ட தூரத்திற்கு அப்பால் உள்ள தைலாவரம், பெரும்பாக்கம், கீரப்பாக்கம் பகுதிகளில் கட்டப்பட்ட அரசு குடியிருப்புகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகள் ஒதுக்கப்பட்டன. அப்படி ஒதுக்கப்பட்ட வீடுகளோ பேருந்து வசதி, பள்ளி, கல்லூரி வசதி என எந்தவித வசதிகளும் இல்லாத தனித்தீவாக காட்சியளிக்கிறது.
அங்கே இருந்த வசதி எனக்கு இங்கே கிடையாது. எனக்கு போகிறதுக்கு அங்கே வசதி இருக்கும், அங்கே போக ஹாஸ்பிட்டல் வசதி கிடையாது. எனக்கு முட்டி வலி, அது போக முடியல. இங்கே எனக்கு செட் ஆகலை டாக்டருலாம். அதுக்கு ஹாஸ்பிட்டல் செட் ஆகலை எங்களுக்கு. டாக்டர் இருந்தால் கூட ஹாஸ்பிட்டல் செட் ஆகலை. எவ்வளோ ப்ராப்ளம் ஆகுது எங்களுக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டினோம் நாங்கள் அந்த வீட்டை தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்பட்டோம். எங்கள் ஜென்மத்தை எங்கள் கஷ்டம் போச்சு. அது வருமா எங்களுக்கு? வருமா? எவ்வளோ கஷ்டப்பட்டோம். எங்கள் வீட்டுக்காரெலாம் எவ்வளோ கஷ்டப்பட்டார். என் பிள்ளைங்க இங்கேருந்து எவ்வளோ தொலைக்கு வேலைக்கு போக முடியும்? எவ்வளோ போகிறது?
அரை நூற்றாண்டுக்கும் மேலாக தங்களுக்கு என ஒரு அடையாளத்தை உருவாக்கி குடும்பம் குடும்பமாக வாழ்ந்து வந்த பகுதியை விட்டு வெளியேற்றப்பட்ட மக்கள் தற்போது அகதிகளாக வாழ்ந்து வருகிறார்கள். ரேஷன் கார்டு, சமையல் எரிவாயு இணைப்பு, மருத்துவமனை வசதி என எந்தவித வசதிகளும் இல்லாத இடத்தில் ஒதுக்கப்பட்ட வீடுகளில் குடியிருப்பது ஒவ்வொரு நாளும் நரகத்தில் வாழ்வதைப் போல இருப்பதாக அம்மக்கள் தெரிவிக்கின்றனர்.
இங்கே எங்களுக்கு ஃப்ரீயாகவே இல்லை சார், நிம்மதியே இல்லை, ஒன்றுமே இல்லை. சொல்கிறோன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நாங்கள் சொந்தமாக பைசா போட்டு கட்டுறது சின்ன இடத்த ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் அது எங்களுக்கு சொந்தம். இங்கே எப்படி சார் சொந்தமாக முடியும்?
எங்களை அது மாதிரி என்னவோ ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கீங்க. என் பிள்ளைங்க அவன் காலேஜ் பெரியவன், சின்னவனு சேர்க்கணும். நான் இப்போ எதுவும் இல்லாமல் நான் வந்து இங்கே நிற்கிறேன். நாங்கள் சொந்தமாக சம்பாரித்து ஒழிச்சு சாப்பிட்டுட்டோம். இங்கே க்யூவில் நிற்கிறோம் சாப்பாட்டுக்கு. சாப்பாடு தருவாங்களான்னு க்யூவில் நிற்கலாம். எங்களுக்கு என்ன தேவையா?
மாற்று ஏற்பாடுகள் எனும் பெயரில் ஒதுக்கப்பட்ட 10 மாடி குடியிருப்பின் பல பகுதிகள் சேதமடைந்த நிலையில் காட்சியளிக்கின்றன. வீடுகளை இடித்ததற்கான காரணத்தை கேட்டால் தங்களை கைது செய்வதையும் குரல் வளையை நசுக்குவதையுமே காவல்துறை வாடிக்கையாக கொண்டிருப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.
ஆக்கிரமிப்புன்ற வார்த்தையே கிடையாது. நாங்கள் ஆக்கிரமிப்புன்ற வார்த்தையை பயன்படுத்தி தவறான ஒரு திசை திருப்பி எங்ககிட்ட வந்து கோர்ட் ஆர்டர் இருக்குது, கோர்ட் ஆர்டர் இருக்குன்னு சொல்லிட்டு எங்களை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை எதிர்த்து யாராலையும் கேட்கவே முடியல. கேட்டால் திசை திருப்புறாங்க, கேட்டால் ரிமாண்டுன்றாங்க, இல்லைன்னா மண்டபத்தில் தூக்கிட்டு போய் போடுறாங்க. இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க, உரிமை மீறல் தான் பண்ணுறாங்க.
ஆற்றங்கரையோர் ஆக்கிரமிப்பு என கூறி சாதாரண மழை பெய்தாலே தாங்காத பெரும்பாக்கத்திற்கு மாற்றியிருக்கும் தமிழக அரசின் நடவடிக்கைக்கு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டியதுதான் என்றாலும் காலம் காலமாக அங்கிருக்கும் பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளோடு மாற்று ஏற்பாடுகளை செய்து தர வேண்டியது தமிழக அரசின் கடமையாகும். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதன் ராஜுடன் செய்தியாளர் நாகராஜன்.